ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone solar. எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்தை பார்த்தோன்னே கண் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு. காரணம், நேற்று பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க், வீக்லி டாஸ்க் பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு மன உளைச்சல் ஆகிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக முத்துக்குமரனும் அதுக்கப்புறம் Manjari, இவங்க ரெண்டு பேரை வந்துட்டு அந்த எல்லா டீமும் சேர்ந்து படாத பாடுபடுத்தி, குறிப்பாக வந்துட்டு முத்துக்குமரனா ஒரு பக்கம் Arun பிரசாத் ரொம்ப ஓவராக வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டார். கழுத்து நெருக்கிறது, கால் இது பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொரு பக்கம் விஜய் விஷாலும் வந்துட்டு ஒரு லாக்கு போட்டு அவர் ஒரு வழி ஆக்கி, இன்னொரு பக்கம் மஞ்சரியை வந்துட்டு அன்ஷிதா, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல Pavithra காலை கடிச்சு விட்டு, இப்படி ரெண்டு பேரையும் வந்துட்டு போட்டு டார்ச்சர் பண்ணி பாவம் அவங்க முடியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் Jacqueline கிட்ட போயிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் எப்படி டீல் எப்படி ஓகே தானே அப்படின் போது அவங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை கொடுத்தாங்க. ரயான் இந்த மாதிரி வந்துட்டு ஜெஃப்ரி டீம் கிட்ட வந்துட்டு இது போடலான்னு. ஆனால் கடைசியில் நடந்ததெல்லாம் வேறு வேறு. ஆல்ரெடி வந்துட்டு யார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வின் பண்ணாங்க, யார் வந்து இந்த வீக்லி டாஸ்க்கை வின் பண்ணாங்கன்றதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ காலையில் லைவ் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த இது நடக்குது. இப்போ அந்த எந்திரிக்கிற நிகழ்வுகள் அதில் வந்து நம்ம முத்துக்குமரன் எந்திரிக்கிறாரு, நிற்க முடியல, தள்ளாடுறாரு. கால் அவ்வளோ வலி போல இருக்குது, லெஃப்ட்டு கால். நைட்டு தூங்கும்போதே காலை வந்துட்டு ஏதோ அந்த இதெல்லாம் ஸ்ப்ரேல அடித்து தான் படுத்திருப்பாங்க போல இருக்குது. எந்திரிக்கிறாரு, தள்ளாடுறாரு, நடக்க முடியல, நொண்டி நொண்டி போகிறாரு. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது, பாவமாக இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் இவ்வளவு எஃபர்ட் போட்டாங்க. ரெட் டீம் கூட வந்துட்டு பயங்கர எஃபர்ட் போட்டாங்க. ஜெஃப்ரி டீமில் வந்துட்டு அன்ஷிதா ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு. ஜெஃப்ரி வந்துட்டு ரவுடித்தனம் பிகேவ் பண்ணார். ஆனால் இந்த எல்லோ டீமில் வந்துட்டு யார் பெருசாக எஃபர்ட் போட்டாங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். யாருமே எஃபர்ட் போடல. அப்படியே நைட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்களாம் டயர்டில் போய் படுத்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு அனுபவிச்சாங்க. இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக இருக்காங்க. நைட்டெல்லாம் கதை அடிச்சுட்டு காலையில் வந்துட்டு நோகாமல் நொங்குத்துன மாதிரி அழகாக வந்துட்டு இந்த வீக்லி டாஸ்க்கை வின் பண்ணி நாமினேஷன் பாஸையும் தட்டிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்களேன், பாவமாக இருந்துச்சு. ஏன்னா மஞ்சருக்கும் செம்மடி, இவருக்கும் சரியான அடி, Deepak ஏற்கனவே கால் உடஞ்ச கால் பாவம் இருக்குது, அதுலேயே போயிட்டு வரைக்குன்னு சொல்லி அவருக்கு அடி பாவம் எல்லாமே நேற்று படுத்துட்டாங்க. அதுலேயே தெரிஞ்சிருக்கும் அசதியில் இவங்க தூங்குறாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இவங்க ஜாலியாக அரட்டடிக்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பட் ஆஸ் ஏ முத்து ஃபேனாக கண்டிப்பாக முத்துவோட ரசிகர்களுக்கு வந்துட்டு செம ஒரு இதுவாக தான் இருந்திருக்கும், ப்ரௌடாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த டாஸ்க்கை அவரோட உண்மையாக அவரோட ஃபுல் எஃபர்ட் கொடுத்தார் அப்படின்றது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களா.